வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சில விஷயங்கள்லாம் நம்ம பேசாமல் தவிர்க்கலான்னு பார்த்தா பேச வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. அதுபோல் வந்து எச். ராஜா அவர்களுடைய பேச்சு நீங்கள் நினைக்கலாம், எச். ராஜாலாம் என்னங்க அப்படின்னா தொடர்ந்து, ஏன்னா மேலே பிஜேபி பவருக்கு வந்துருச்சு அப்படின்ன உடனே என்ன வேணால் பேசலான்னு தொடர்ச்சியாக 10 வருஷமாக பேசிகிட்டு இருக்கவரில் எச். ராஜா ஒருத்தர். அவருடைய வயது, அவருடைய அனுபவம் இதெல்லாம் கருதி நம்ம ஏன்னா அவர் மாதிரி அளவுக்கு நம்மளால் யாராலையும் விமர்சிக்க முடியாது. திடீர்னு என்ன சொல்கிறாருன்னா, இஸ்ரேலுடைய சதி, அதாவது வந்து ராகுல் காந்தி இவ்வளோ எண்ணிக்கையில் வந்தது, மோடி வரக்கூடாதுன்னு இஸ்ரேல் சதி சித்தம் தீட்டுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. நமக்கு ஒன்றும் புரியல. இஸ்ரேல் ஹமாஸ் போரில் முதல்ல போய் ஆதரவு கொடுத்தது ஐயா மோடி தானே. அப்படிங்கும்போது இஸ்ரேல் எப்படி இவருக்கு உபயோகமாக இருப்பாங்க ராகுலுக்கு? ஓ அப்போ என்னன்னா, இல்லை இஸ்ரேல் வந்து கிறிஸ்டினு, ராகுல் சோனியா காந்தி கிறிஸ்டினு, இதெல்லாம் இப்படிலாம் யோசிச்சு தான் பேசுகிறாருன்னு நினைக்கிறேன். உள்ளர்த்தம் அப்படி தான் நினைக்கிறேன். இன்னொன்று சொல்கிறாரு, செல்வ பெருந்தகை ஆடிட்டர் கொலை கேஸு என்னென்னமோ சொல்கிறாரு. அதாவது வந்து இவர் நம்ம ப. சிதம்பரத்துக்கு வந்து பொருளாதாரமும் தெரியல, அரசியலும் தெரியல. ப. சிதம்பரத்துக்கு பொருளாதாரம் தெரியலன்னு சொல்கிறவர் நம்ம ஐயா எச். ராஜாக்கு எவ்வளோ பொருளாதாரமும் அரசியலோ தெரியலன்னு தெரியல. ஏன்னா தொடர்ந்து ஆளுநராக இருக்க பிஜேபி வாய்ப்பு கொடுக்கல. சரி, ஒரு எம்பி ஆகலான்னு பார்த்தா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. திமுக தயவுல தான் கலைஞர் அவர்கள் புண்ணியத்தில் தான் இவர் சட்டசபைக்கே போனார். ஆனால் இன்னைக்கு அவருடைய பேச்சுக்கள் ஒவ்வொன்றும் பார்த்தா பிஜேபி நேரம் என்னங்க அது எக்ஸ்ட்ரா லக்கேஜ் மாதிரி இருக்காரு. இப்போ பிஜேபியில் தான் சொல்கிறாங்க, சும்மா ஏதோ பேசிகிட்டு இருக்காருங்க, அவரெல்லாம் எங்க பெருசாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலும் தொடர்ந்து இப்போ திமுக ஏற்கனவே அவதூறு வழக்கு நிறைய இருக்குது இவர் மேலே. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நம்ம கோர்ட்டை பற்றி இவர் சொன்னது, நீதிமன்றங்களை பற்றி இவர் சொன்ன வாசம், பெண்களை பற்றி சொன்ன வாசம், அண்மையில் கூட வந்து அதெல்லாம் உங்களெல்லாம் விட முடியாதுன்னு இன்னைக்கு சொல்லிட்டாங்க. உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் ஏற்கனவே வழக்கு இருக்கும்போது இன்னமும் ப. சிதம்பரத்தை வம்பு இழுக்கிறாரு, செல்வ பெருந்தகை வம்பு இழுக்கிறாரு. இன்னொன்று பிஜேபி வளர்ந்து பிஜேபி தமிழ்நாட்டில் வந்து ஜெயிச்சிருச்சு அப்படிங்கிறாரு. எப்படிங்க ஜெயிச்சது அப்படின்னு கேட்டால், இல்லை ஜெயிச்சிருச்சு, நிறையா சதவீதம் உயர்ந்துட்டோம். தொடர்ந்து எச். ராஜா அவர்களுடைய பேச்சை பார்க்கும்போது, இன்னைக்கு பேச்சை பார்க்கும்போது, இப்போ காங்கிரஸில் செல்வ பெருந்தகை அவரை இழுக்கிறார் இவர், செல்வ பெருந்தகையை பற்றி நான் பேச ஆரம்பிச்சேன்னா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இப்போ செல்வ பெருந்தகை ஏதாவது வழக்கு போட்டாலோ இல்லை திமுகவில் யாராவது பாருங்க இந்த மாதிரி காங்கிரஸில் ஏங்க இஸ்ரேலுக்கு இவருக்கும் தொடர்புங்கிற மாதிரி சொல்கிறாங்கன்னா திமுக எப்போ எப்போன்னு காத்துட்டு இருக்குது உண்மையிலேயே. இப்போ தேவையில்லாமல் வாயை கொடுத்து மாட்டிக்கிறாரு. ஏன்னா இன்னும் நிறைய பேர் சொல்கிறாங்க, சார் வயசான காலத்தில் இவர் என்ன சொல்கிறாரு, ப. சிதம்பரம் வயசானவருங்கிறார். ப. சிதம்பரம் வயசானவங்கிறது எல்லாத்துக்கும் தெரியாதா? எச். ராஜான்னா எச். ராஜா 20 வயசு 25 வயசுன்னு அவர் நினச்சிட்டு பேசுகிறாரு நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தரை பற்றி நீங்கள் பேசுகிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு அனுபவம் வேணும், அவர் அளவுக்கு அனுபவம் வேணும். இல்லை அவர் மாதிரி ஏதாவது பெரிய பொறுப்பில் இருந்து அவர் மிகப்பெரிய தவறு பண்ணிட்டார் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கருத்து ரீதியாக எதுக்கிறது தப்பு இல்லை, அது உரிமையும் கூட ஜனநாயகத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுது. நம்மளும் இப்போ எப்படி பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் எச். ராஜாவுடைய பேச்சை பாருங்கள், யாராவது ஒருத்தர் தமிழ்நாட்டில் போய் எச். ராஜா ஏங்க அவரை பற்றிலாம் பேசுகிறாங்களா இல்லையா? நீங்கள் மக்களுடைய அபிமானமே இல்லாமல், இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இவர் உண்மையிலேயே நமக்கு வேண்டிப்பட்டவங்க சொல்கிற மாதிரி சார் இவர் ரொம்ப பேசுகிறது நல்லது. ஏன்னா இவர் நம்ம ஏற்கனவே நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். ஆளுநர் ரவி அமைதியாயிட்டார். ஆனால் இவர் இப்போ அதாவது 1 2 10 ஓட்டு இருக்குல்ல, அதையும் கெடுக்கிறதுக்கான வேலை பார்க்குறது. என்னன்னா இவங்களுக்கு இவரை பிடிக்காது, யார் அண்ணாமலையை பிடிக்காது. அண்ணாமலை வந்து ஏகப்பட்ட வேலைப்படி வந்து டக்குன்னு ஆயிட்டாரே, ஜீர்ணிக்க முடியல. அண்ணாமலை இவங்களெல்லாம் நிறைய பேரை தட்டி வைக்கிறாரு. இப்போ இவங்க இவரும் அதாவது இவர் ஒரு பெரிய லாபி இருக்குது, அந்த லாபியோட இவர் ஒட்ட மாட்டார். ஏன்னா இவங்களுக்குள்ளேயே 1000 பஞ்சாயத்து. அதாவது சுப்பிரமணிய சாமிக்கு வந்து குருமூர்த்தியை பிடிக்காது, குருமூர்த்திக்கு இவரை பிடிக்காது, அவருக்கு அவரை பிடிக்காது. ஆனால் என்னதான் எல்லாருக்கும் ஒரே எண்ணம்னா அண்ணாமலையை மாற்றணும். அண்ணாமலை வந்து ஏதோ ஒன்று பண்ணி கிண்ணி வந்துட்டார்ல. இப்போ என்னன்னா மத்திய அமைச்சர் அண்ணாமலை ஆகிறது வந்து எச் ராஜாவுக்கு பிடிக்கல. ஆனால் பேசும்போது இல்லை இல்லை அதெல்லாம் ஓகே தான், என்ன இருந்தாலும் பிரதமர் ஆகிட்டாரு. சரி, பிரதமர் மோடி ஆகிட்டார், நீங்கள் என்ன பிரதமர் சமூக ஊடகங்களில் கேட்குறாங்களே, ஏங்க வாயை முதல்ல அடக்குங்க, ஏற்கனவே நிறைய கேஸ் இருக்குது, வயசான காலத்தில் உள்ளே போயிடாதீங்க, தேவையில்லாமல் ராகுல். இன்னொன்று இது வந்து காங்கிரஸ் 2 3 டிஜிட்டை தாண்டலங்கிறாங்க. இவரெல்லாம் செய்திகளை பார்க்குறாரா இல்லையா தெரியல. நேற்று தான் 100 டிஜிட்டை தாண்டினாங்க அவங்க. அப்புறம் எப்படி 100 டிஜிட்டை தாண்டலன்னு சொல்லுவீங்க? காங்கிரஸில் இருந்த ஒருத்தர் தான் அந்த சங்கிலி தொகுதியில் சுயேட்சா இல்லைன்னு காங்கிரஸுக்கு போயிருக்காங்க. பிஜேபி மட்டும் ஒரு ஆள் சேர்ந்தா பிஜேபி எண்ணிக்கை கூடுதுங்கிறீங்க, ஏன் காங்கிரஸுக்கு கூடாது? அதாவது இவர் பேசுறது கடந்த காலத்தில் இவருடைய பேசி, அதாவது சொன்னாங்கல்ல எச் ராஜாவின் பொக்கிஷங்கள்னு போட்டு கீழே 18 வயதிற்கு மேற்பட்டவர்கள் பார்க்க அப்படின்னு சொல்றாங்கன்னா என்னன்னா அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக பேசியிருக்கார். இவருடைய தரங்கெட்ட பேச்சுக்கள்னே சொல்லலாம். நான் அந்த வார்த்தையை சொல்றது வருத்தப்படுறோம். அந்த அளவுக்கு தரங்கெட்ட பேச்சுக்கள் கடந்த காலத்துல இவர் பேசிய பேச்சுக்கள் அச்சிலே ஏற முடியாத பேச்சுக்கள். உங்களுக்கு திமுக மேல 1000 விமர்சனம் இருக்குங்க. அதனால அவங்க என்னென்ன பேசியிருக்கீங்க நீங்க. இன்னொன்று ஒரே ஒரு விஷயம், கோயில் அறநிலைத்துறை, இதை விட்டா ஒரு ஆளே இல்லை. திருவண்ணாமலையில் அறநிலைத்துறையில் ஆட்டையை போட்டது யாரு? உங்க கட்சி தானே. அதுக்கு ஒரு வார்த்தை பேசுறீங்களா? இங்கே சேத்துப்பட்டில் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் ஒரு ஆள், அதில் அக்குருமை எவ்வளோ பெரிய இடத்த வச்சு என்ன ஆன்மீக மையம், ஆன்மீக மையம், அந்த மையம் இந்த மையம்னு வச்சு அவங்களுக்கும் உங்களுக்கு என்ன தொடர்புங்கிறது வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருக்குமா? அப்படி ஊர் சொத்தை கொள்ளை அடிச்சுட்டு இருக்க சிவன் சொத்து நாசம்பாங்க. ஆனால் உங்கள் ஆளுங்க அந்த அளவுக்கு கொள்ளை அடிச்சுட்டு நீங்கள் என்ன சொல்றீங்க? இல்லை இல்லை திமுக மோசம். அதாவது சொல்கிற மாதிரி கடவுள் இல்லைங்கிறவங்கள நம்பிடலாம், கடவுள் இருக்குங்கிறவங்கள கூட ஓரளவுக்கு நம்பலாம். ஆனால் நான் தான் கடவுளுங்கிறாங்க பாருங்க. அந்த வழியில் வந்த உங்களுக்கு இப்படி தான் தெரியும். ஏன்னா இன்னொன்று இவங்களால ஜீரணிக்க முடியலைங்க. ஆனால் ஒன்றே ஒன்று, அப்பா பரவாயில்லப்பா மோடி வந்துட்டார், இருந்தாலும் நாயுடு இருக்கார், இருந்தாலும் மோடி. ஏங்க முஸ்லீம்களுக்கு நீங்கள் திட்டுறீங்க, கேட்டால் சொல்லவே இல்லைன்ட்டாருங்க. அதாவது என்னன்னா இப்போ பிரைம் மினிஸ்டர் மோடி என்ன சொல்றாரு, இந்து முஸ்லீம் அப்படின்னு நான் பிரிவினைப்பட்டால் நான் ஒரு பிரைம் மினிஸ்டராக இருக்க தகுதி இல்லவன் அவர் ஒத்துக்கிறாரு. ஏன்னா அவருக்கு பயம் வந்துருச்சு, ஓட்டு போயிடும்னு. இவருக்கு தான் எலெக்ஷன்லேயே சீட்டே கொடுக்க மாட்டாங்களா? இவர் சொல்றாரு இஸ்லாமியர்களுக்கு சிறுபான்மைன்னு இந்த காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் இருக்குன்னு. எங்கெங்க இருக்கு? எப்படிங்க அப்பட்டமா இந்த மாதிரிலாம் போய் சொல்றாரு அவரு? இருக்குங்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, சிறுபான்மையை பத்தி பேச ஆரம்பிச்சா நாங்கள் பெரும்பான்மையை பத்தி பேச ஆரம்பிக்க விடணும். பெரும்பான்மை சிறுபான்மை அப்படின்னு முதல்ல சொன்னது. இன்னும் குறிப்பாக சொன்னா இவர் எந்த சமூகத்தை தூக்கி பிடிக்கிறாரோ அவங்க தான் சிறுபான்மை. அடிக்கடி இவர் சிறுபான்மைன்னு சொல்றதுனால சொல்றோம். மற்றபடி நமக்கு ரொம்ப சந்தோஷம். ஐயா வந்து பேச்சை நிறுத்திடக்கூடாது. நிறைய பேர் சொல்றாங்கல்ல, ஐயா எச் ராஜா பேச்சை நிறுத்திடாதீங்க, நிறைய பேசுங்க. திமுக கூட இவங்களை உள்ளே போட்டுறக்கூடாது. ஏன்னா பிஜேபிக்கு ஒரு 10-15 ஓட்டு கிடைக்கும். ஐயாவுடைய பேச்சினால் அது சூப்பராக கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பிஜேபி ஒரு ஒத்த மொத்தமாக முடிச்சிருவார். நல்ல வேளை இவருக்கு வந்து சீட்டு கொடுக்கல, அந்த கடுப்பில் பிஜேபி தோக்கணும்னு பேசிட்டு இருக்காருன்னு சொல்றதுனால. மற்றபடி எச் ராஜாவுடைய பேச்சு மறுபடியும் விரசமான பேச்சு. திமுக நடவடிக்கை எடுத்தால் மறுபடியும் ஜெயிலுக்கு போகணுமே அப்படிங்கிற கவலை வந்து இப்போ உங்க ஆதரவாளர்கள்னு கேட்காதீங்க. உள்ள 2-3 பேர் இருக்காங்க ஜிக்கள். அவங்க ஐயா ஐயா என்ன இருந்தாலும் ஜி சூப்பராக பேசுகிறான்னு சொல்கிறாங்களா, அவங்களுக்குலாம் ஐயோ தேவையெல்லாம் பேசுகிறாரே, திமுக வர 22 சீட்டு வருது, மெஜாரிட்டிவே இல்லை, முதல்ல மாதிரிலாம் இல்லை, போயிருமேங்கிற கவலை அவர்களுக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.